திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 823, அதிகாரம் கூடா நட்பு. இது சூடான் நாட்டு நாடோடி கதை. சூடான் நாட்டு மன்னருக்கு ஓர் அழகான மகன் பிறந்தான். மகன் பிறந்த கொஞ்ச நாட்களில் மன்னர் தனது தீய நண்பர்களின் சகவாசத்தால் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அதன் காரணமாக ராணி இளவரசனை வளர்க்கும் போது அவனுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார். இளவரசனிடம், உன்னிடம் யாராவது நட்பு கொண்டால் அவர்களை அழைத்து 3 அவித்த முட்டைகளை கொடு. அவர்கள் அதை எப்படி உண்கிறார்களோ அதன் அடிப்படையில் அவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள் என்று அறிவுரை கூறினார். முதலில் கல்வி கேள்விகளில் நன்கு தேர்ச்சி பெற்ற மந்திரியின் மகன் ஒருவன் இளவரசனிடம் நெருங்கி பழகினான். ஒரு நாள் அவனை அழைத்து 3 முட்டைகளை கொடுத்தான். அவன் ஒரு முட்டையை சாப்பிட்டு 2 முட்டைகளை இளவரசனிடம் கொடுத்தான். இதை இளவரசன் அம்மாவிடம் சொன்னபோது, உன்னிடம் நல்ல பெயர் வாங்க உனக்கு 2 முட்டைகளை கொடுத்துள்ளான், இவனுடைய நட்பு வேண்டாம் என்றார். அடுத்ததாக வெளிநாடுகளுக்கு சென்று உயர்கல்வி கற்ற வியாபாரி மகன் ஒருவனின் நட்பு கிடைத்தது. அவனையும் அழைத்து 3 முட்டைகளை கொடுத்தான். 3 முட்டைகளையும் அவனே சாப்பிட்டான். அவனுக்கு உன் மீது சிறிது கூட அன்பு இல்லை, அவன் நட்பும் வேண்டாம் என்றார் ராணி. ஒரு நாள் இளவரசன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றபோது இருட்டிவிட்டதால் காட்டில் ஒரு விறகு வெட்டியின் குடிசையில் தங்கினான். விறகு வெட்டியின் மகனிடம் இரவு நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தான். மறுநாள் அவனை அரண்மனைக்கு அழைத்து வந்து 3 முட்டைகளை தட்டில் வைத்தான். அவன் ஒரு முட்டையை சரிபாதியாக வெட்டி இருவரும் ஒன்றரை ஒன்றரை முட்டை சாப்பிடலாம் என்றான். அதை தன் தாயிடம் தெரிவித்தபோது, விறகு வெட்டியின் மகனாக இருந்தாலும் உன்னை சமமாக நினைத்து உன்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டுள்ளான், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கவில்லை, இதுதான் நட்பில் முக்கியம் என்றார். இளவரசன் நாட்டின் அரசனாக பொறுப்பேற்றதும் விறகு வெட்டியின் மகனை தனது அமைச்சராக நியமித்தான். கடைசி வரை இருவரும் நல்ல நண்பர்களாக விளங்கினார்கள். மனத்தால் பொருந்தாதவர்கள் நல்ல பல நூல்களை கற்றிருந்தாலும் நல்ல மனம் உடையவராய் பழகுதல் அரிது என்பதை பல நல்ல கற்ற கடைத்தும் மனநல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நல்ல நூல்கள் படிப்பதற்கு அழகு, நல்ல நண்பர்கள் பழகுவதற்கு அழகு.